வாழும் ஆதிக்குடிகள் பற்றி ஆராய்ந்த பொழுது பெறப்பட்ட உண்மைகள் அதிசயிக்க வைத்தன. ஆஸ்திரேலியாவின் வடமேற்கு பகுதியில் தற்போது வாழும் கரரியா என்னும் ஆதிக்குடிகள் ஆதி திராவிட இனத்தைச் சேர்ந்தவர்களாக இருக்க முடியும் என எண்ண தோன்றுகின்றது. இதற்கு அவர்களது உருவத் தோட்டப்பாடு ஆதாரமாக உள்ளது. அவர்களது மொழியிலும் திராவிட மொழியின் சாயலும் இலக்கண ஒலியன் ஒரு ஒற்றுமைகள் உள்ளதாக கூனா அரசேந்திரன் குறிப்பிடுகின்றார். ஆதாரம் Tamil கப்பல் பக்கம் மூன்று. குமரிக்கண்ட நிலத்தொடர்பு இருந்த காலத்திலேயே ஆதி திராவிடர் குமரிக்கண்டத்திலிருந்து புலம்பெயர்ந்து உணவு தேடி வேட்டையாடும் நோக்கோடு வேறொரு பிரதேசத்திற்கு சென்றுள்ளார்கள். அங்குள்ள சில ஆதிக்குடிகளின் சில இனக்குழுமங்களின் பெயர்கள் மிக விகப்பு தருவதாகவும் மேலும் ஆராயப்பட வேண்டியதனை வலியுறுத்தியும் நிற்கின்றது. அவையாவன: குவினி. இது இலங்கையின் இயக்கர் இனப்பெண்ணான குவேனியின் பெயரை ஒத்திருக்கின்றது. இவரையே இந்தியாவில் கலிங்கத்திலிருந்து துரத்தப்பட்ட கலிங்கத்து இளவரசனான விஜயன் மணம் முடித்தார் என மகாவம்சம் கூறுகின்றது. மேலும் ஆஸ்திரேலிய ஆதிக்குடிகளின் சில குழுக்களின் பெயர்களான நகர, நன, நந்தா, நங்கா, நகரியா, நகும்பி, நகண்டி, நகம்பா என்ற பெயர்களை நோக்கும் போது நாகர் என்ற பெயருடன் தொடர்புபட்டது போன்றும் ஏதோ ஒரு அறிந்த பெயரான Tamil பெயர்கள் போலவும் இருக்கின்றது. ஆதாரம் ஒன்று. இதனையும் லெமுரியாவில் தமிழன்தான் வாழ்ந்தான் என்பதற்கு ஒரு ஆதாரமாக கொள்ள முடியும். குமரிக்கண்டத்தில் வாழ்ந்தவனின் இறுதிக்குடிகளே அதன் எஞ்சிய பகுதிகளான இலங்கையிலும் இந்தியாவிலும் வடமேற்கு ஆஸ்திரேலியாவிலும் பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முந்திய ஆதிக்குடிகளாவர். ஆஸ்திரேலியாவின் சில ஆதி இனக்குழுமங்களின் மரபணுக்கள் ஆராயப்பட்டுள்ளன. திராவிட இனத்தொடர்பு இருப்பதாக நாம் நாம் கருதும் இனங்களின் மரபணுக்கள் பரிசோதிக்கப்பட்டால் பல உண்மைகள் வெளிவரும். இதற்கு தமிழ்நாட்டு அரசு நிதியொதுக்கி இச்செயற்பாட்டினை ஆரம்பித்து வைக்க வேண்டும் என பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். திராவிடனின் மூதாதையர்கள் நாகர்களும் இயக்கர்களும். இலங்கையிலும் இந்தியாவிலும் வாழ்ந்த ஆதிமக்களை நாகர்கள் மற்றும் இயக்கர்கள் என மகாவம்சம் என்ற பௌத்த நூல் கூறுகின்றது. இந்த ரெண்டு இனங்களும் திராவிடரின் மூதாதையராகவே இருக்க முடியும். நாகர் என்ற இனம் வாழ்ந்த இனம் வாழ்ந்த வாழ்க்கை நாகரிகம் என்றும், அவர்கள் வாழ்ந்த இடம் நகரம் என்றும், அவர்கள் பேசிய மொழி நகரி என்றும் உருப்பெற்றது. இதனையொத்த Tamil பெயர்களே நாகராசா, நாககன்னி, நாகதுவீபம், நாகதீபம், நாகவிகாரை, நாகர்கோயில், நாகப்பட்டினம், நாகர்லாந்து என்ற பெயர்களாகும். நாகர் நாகர் என்ற இனத்திலிருந்தே இப்பெயர்கள் தோன்றியிருக்க வேண்டும். ஆரியர் இந்தியாவை ஆக்கிரமித்த போது நாகர்களிடமிருந்தே எழுத்து முறையினை கற்றிருக்க வேண்டும். இதனாலேயே அங்கு வாழ்ந்த மூதாதையரின் மொழியாகிய நகரியை அவர்கள் மொழிப்பெயராக தேவநகரி என பெயர் சூட்டிக் கொண்டார்கள்.
சிந்துவெளி Tamil. Tamil இனமானது மிகவும் தொன்மையான இனமாக ஆசியாவின் நாகரிகத்திற்கே தோற்றுவாயாக அமைந்த சிந்துவெளியின் மொஹஞ்சதாரோ ஹரப்பா நாகரிகத்தின் பிதாமகராக திகழ்ந்த திராவிடரின் மூலவேராகவும் இருந்துள்ளது. இந்த இனம் கிறிஸ்துவுக்கு முன்பு ஆறாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு செழுமையுடன் வாழ்ந்த ஒரு இனமாகும். Tamil மொழியின் பரிணாம வளர்ச்சியின் ஆரம்ப மொழி வரைபடமாகிய பிராமியின் வழிவந்ததென அறிஞர்கள் கூறுவர். இன்று உள்ள மொழி தோற்ற வடிவம் அப்போது இல்லாதிருந்தாலும் அப்போது அறியப்பட்ட திராவிடர் பாவித்த மொழியின் பரிணாம வளர்ச்சியே தற்போது பாவனையில் உள்ள மொழியாகும். அவர்கள் பாவித்த மொழி திராவிட Tamil மொழி என அறிய பலவித ஆராய்ச்சிகள் உதவியுள்ளன. அங்கு நடைபெற்ற அகழ்வாராய்ச்சியின் போது பெறப்பட்ட சில சில உலோகமுத்திரைகளில் பதிக்கப்பெற்ற பெயர்கள் என்றும் தமிழில் வழங்கப்படும் Tamil பெயர்களாக இருப்பது குறிப்பிடத்தக்கது. உதாரணமாக கூத்தன், தக்கன், அண்ணி, அரட்டன், அப்பன், ஐயன், சாத்தன், ஐயாவு, கக்கன், கந்தன், கந்தப்பன், குப்பன் ஆகிய பெயர்கள் சிந்துவெளி நாகரிக புதைபொருள் ஆராய்ச்சியாளர்களின் முறையே இருநூற்றி முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ஏழு அறுபத்தி ரெண்டு, இருபத்தி ஒன்று தொண்ணூறு, நூற்றி ஐம்பத்தி ஏழு, இருபத்தி ஆறு இருபத்தி ஆறு, அறுபது எழுபத்தி நாலு, நாற்பத்தி ஒன்று தொண்ணூத்தி ஐந்து, எழுபத்தைந்து பதிமூன்று, அறுபத்தி நாற்பத்தி மூன்று இருபத்தி மூன்று, அறுபத்தொன்று இருபது, இருபத்தேழு பத்தொன்பது, இருபது இருபத்தைந்து என்ற இலக்கங்கள் கொண்ட உலோக முத்திரைகளில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சிந்துவெளி ஆய்வினை முன்னெடுத்துச் சென்ற பம்பாய் வரலாற்று ஆராய்ச்சி நிலையத்தில் ஆய்வு செய்த ஹேராஸ் பாதிரியார் அவர்கள் அவர்களே முதன் முதலில் இது தமிழரின் நாகரீகம் எனவும் அவர்கள் பேசிய மொழி Tamil என்றும் உலகுக்கு கூறியவர். இன்று இவர் சீன நாகரிகத்திலேயே சிந்துவெளியின் கிளை நாகரிகம் என்று வெளிப்படுத்தினார். பல சிந்துவெளி எழுத்துக்கள் சீன எழுத்துக்களுக்கு வழிகாட்டியாகவும் என தமிழுக்கும் சீனத்திற்கும் உள்ள தொடர்புகள் பற்றி சீனம் என்ற செந்தமிழ் என்ற கட்டுரையில் விரிவுபட கூறியுள்ளார்கள். பிரகிருதம். பிரகிருதம் என்பது வட இந்தியாவிலே ஆதிகாலத்தில் பயன்படுத்தப்பட்டிருந்த மொழியாகும். இந்த மொழிப்பிறப்பினையும் அதன் வழக்கத்தினையும் தேவநேய பாவாணர்கள் மறுத்துரைத்து பிரகிருதம் என்பது வடக்கில் பயன்படுத்திய வட திராவிடம் என்றே கொள்ளப்பட வேண்டும் என தனது ஆராய்ச்சியின் போது குறிப்பிடுகின்றார். தேவநேய பாவாணர் அவர்கள் கால்டுவெல் வழியிலே தொடர்ந்து ஆராய்ச்சிகளை செய்து இந்திய மொழிகளில் தமிழே சகல மொழிகளுக்கும் தாய்மொழி என ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரம் எண்பத்தி ஒன்று காலப்பகுதியில் நிறுவினார். மேலும் சிந்துவெளி முத்திரைகளை விட அடுத்ததாக படிக்கப்பெற்ற அசோகன் கல்வெட்டு பிரகிருதத்திலே எழுதப்பட்டுள்ளது. பிரகிருதம் என்பது வட திராவிடம் என்பதனை விளங்கிக் கொள்ள வேண்டும் என பாவாணர் அடித்துக் கூறுகின்றார். ஆதாரம் மூன்று.
தென்னிந்திய குகை கல்வெட்டுக்கள். Tamil எழுத்தின் வரி வடிவம் சிந்துவெளியின் சித்திர வரி சித்திர வரி வடிவத்தினை பின்பற்றியே அமைந்தது. அதற்கு பின்பு வந்த வரி வடிவங்களின் பரிணாம வளர்ச்சியே இன்று காணப்படும் வரி வடிவமாகும். இதனை மறுப்பவர்களும் உண்டு. சிந்துவெளி நாகரிக காலத்தே பதிக்கப்பட்ட சித்திர வடிவங்களும் இதனைத் தொடர்ந்து கண்டெடுக்கப்பட்ட கடலூர், சானூர், கொடுமணல் மற்றும் ஆதிச்சநல்லூர் கல்வெட்டுக்கள் Tamil வரி வடிவம் எப்படியாக வளர்ச்சி பெற்றன என்பதற்கு சான்றாக அமைகின்றன. இதனைவிட திருநாதன் குன்றத்து கல்வெட்டின் காலம் கிமு இரண்டாம் நூற்றாண்டு என வரையறை செய்யப்பட்டுள்ளது. இது உண்மையான Tamil வரி வடிவத்தினை பிரதிபலி பிரதிபலித்து நிற்கின்றது. பிரம்மகிரி அறவா அகழ்வாராய்ச்சியின் போது பெருங்கற்காலத்து மக்கள் கிமு ஐந்தாம் நூற்றாண்டளவில் தென்னாட்டில் வாழ்ந்ததாகவும் அவர்கள் திராவிடர்கள் எனவும் அப்பண்பாட்டின் பண்புகளை சங்க இலக்கியத்தில் காணக்கூடியதாக உள்ளதாக குருராஜராவ் அவர்கள் குறிப்பிடுகின்றார். தேப்போ மீனாட்சி சுந்தரனாரின் கருத்துப்படி தமிழ தமிழகத்தில் பெறப்பட்ட கல்வெட்டுக்களின் காலம் கிமு மூன்றாம் நூற்றாண்டு என்பதாகும். இவை தென்பிராமியில் எழுதப்பட்டிருப்பதாகவும் இதே வகையான தென்பிராமி எழுத்து வகையான எழுத்துக்களே இலங்கையில் கண்டுபிடிக்கப்பட்ட கல் குகை வெட்டுக்களாகும். இந்திய வரலாறு பற்றி ஆராய்ந்த சத்யநாத நாதையர் சமஸ்கிருதத்தில் கல்வெட்டு எழுதும் பழக்கம் கிமு இரண்டாம் நூற்றாண்டளவில் இடம்பெற்றதாகவே குறிப்பிடுகின்றார். History of India volume one page two hundred nine. இப்படியாக தமிழகத்தில் சமஸ்கிருதத்தில் கல்வெட்டு எழுத பெற்றது பல்லவ பல்லவ அரசன் விட்டுவர்த்தனன் காலமான கிபி ஆறாம் நூற்றாண்டிலிருந்து என்கின்றார் Iravatham Mahadevan. Early Tamil epigraphy from the times of the sixth century A D, page hundred fourteen. Tamil வரி வடிவத்தின் வளர்ச்சி. Tamil அரிச்சுவடி பற்றி கிமு மூன்றாம் நூற்றாண்டில் தோன்றிய தொல்காப்பியம் பின்வருமாறு கூறுகின்றது. எழுத்தெனப்படுவ அகர முதல் நகர இருவாய் முப்பதென சார்ந்து வரல் மரபின் மூன்றலங்கடையே என ஆ முதல் நகர ந வரையான Tamil உயிரெழுத்து பன்னிரண்டுடன் மெய்யெழுத்துமாக முப்பது என இங்கே காட்டுகின்றார். அத்தோடு குட்டியலுகரம் குட்டியலிகரம் அத்தோடு முப்பள்ளியுட ஆயுத எழுத்தெனவும் குறிப்பிடுகின்றார். தொல்காப்பியர் ஒரு கருத்தினை சொல்ல விளையும் போது அதனை தனக்கு முந்திய புலவர்கள் சொல்வார்கள் என்றும் அதனை என்மனார் புலவர் என்று பல இடங்களில் குறிப்பிடுகின்றார். அப்படியாயின் கிமு மூன்றாம் மூன்றாம் நூற்றாண்டிற்கு முன்பு பல காலத்துக்கு முன்பே தமிழில் இலக்கியங்கள் படைக்கப்பட்டிருக்க வேண்டும். ஒரு செழித்து வளர்ந்த மொழிக்கோ அன்றி செழித்து வளர்ந்த இலக்கியங்கள் உள்ள மொழிக்கோ மட்டுமே இலக்கணத்தை படைக்க முடியுமே அன்றி வேறு மொழிகளுக்கு இலக்கணம் படைக்க முடியாது. ஆகவே கிமு ஐந்தாம் நூற்றாண்டளவில் Tamil மிகச் செழிப்புற்று இருந்த ஒரு மொழியாகவே இருந்துள்ளது. அதுவே Tamil பிராமியாகும். சித்திரமுத்திரைகளில் சில தனியாகவும் சில ஒன்றாகவும் அல்லது அதற்கு மேற்பட்ட முத்திரைகள் ஒன்று சேர்ந்தோ ஒரு எழுத்தை அமைப்பதாக கொள்ள முடியும். Tamil வரி வடிவம் தனி